ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்காவில் சைக்கிள் ஓட்டி கொண்டிருக்கும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு டேக் செய்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. Brother, when are we cycling together in Chennai அப்படின்னு கேள்விக்குறி போட்டு அவருடைய அந்த கருத்தை வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு. அவருடைய கொஸ்டின் மார்க் கேட்டிருக்காரு. நம்ம என்னைக்கு சென்னையில் இது மாதிரி சைக்கிள் ஓட்ட போகிறோம் அப்படின்னு அவர் வந்து கேட்டிருக்காரு. அதற்கு நம்ம நாராயண திருப்பதி அவர்கள் நக்கலாக ஒரு பதிலடி கொடுத்து ஒரு காமெடியாக கலாய்ச்சி விட்டுருக்காரு. என்ன கலாய்ச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா, எப்பா ராகுல் காந்திக்கு எவ்வளவு நக்கல் இருக்கும், எவ்வளவு கொழுப்பு இருக்கும், நம்ம முதலமைச்சரையே சென்னையில் வந்து சாலைகள் எல்லாம் சரியில்லை, மேடு பள்ளமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் பள்ளமாக இருக்குது அப்படின்னு நக்கல் அடிக்கிறீங்களா? அந்த மாதிரி பள்ளமாக இருக்கிற சாலைகளில் சைக்கிள் ஓட்ட முடியாதுன்னு தான் அமெரிக்கா சென்று நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சைக்கிள் ஓட்டுகிறாருன்னு நக்கல் அடிக்கிறீங்களா? எப்போ வந்து நம்ம இது மாதிரி சென்னையில் நல்ல சாலைகளில் சைக்கிள் ஓட்டுறது அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்ட்டு அப்படியே டைவர்ட் பண்ணி நம்ம நாராயண திருப்பதி அவர்கள் அவருடைய ஸ்டைலில் மரண கலை கலாய்ச்சிருக்காரு. உண்மையிலுமே சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுக்கவே எங்கே பார்த்தாலும் சாலைகள் மோசமான ஒரு சாலைகளாக தான் இருக்குது. தொடர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பைப் போடுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன்ட்டு நல்லா இருக்கிற சாலைகளையும் பேத்து அதை பள்ளமாக்கி குண்டும் குழியுமாக்கி மோசமான சாலைகள் ஆக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷன் சட்டமன்ற தேர்தல் வரும்போது தான் இவங்க இந்த மாதிரி ரோடெல்லாம் போட ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் மட்டும்தான் சைக்கிள் ஓட்ட முடியும், ஒன்றுமே இல்லாத ஏழைகள் மட்டும்தான் இந்த குண்டு சாலைகள், குழி சாலைகள், பள்ளத்தில் பள்ளம் மேடுன்னு எல்லா இடத்துலையும் சைக்கிள் ஓட்ட முடியும். கண்டிப்பாக நாராயண திருப்பதி அவர்கள் சொன்ன மரணக்கலை நம்ம எல்லாருக்குமே ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.